குரு சுக்கிர சேர்க்கை கீழ்கண்டவற்றில் எது?
பூஜை அறை மகாலட்சுமி.
பூஜை அறை அப்படின்னா குரு, மகாலட்சுமி அப்படின்னா சுக்கிரன். அப்போ ஒருவேளை சமையலறையில் பூஜை அறைனா, சமையலறையில பூஜை அறைனா அது எந்த கிரக சேர்க்கையா மாறும்?
சமையலறை அது வந்து சுக்கிரன் குருவா மாறிவிடும்.
அது சுக்கிரன் குருவாக மாறும். பூஜை அறையில மகாலட்சுமி படம்னா, பூஜை அறைனா முதல்ல என்ன? அது குரு. அதுல மகாலட்சுமி படம் இருக்குன்னா அது சுக்கிரன். அப்ப குரு சுக்கிர சேர்க்கை. இப்ப சமையலறையில் பூஜை அறை அப்படின்னா சமையலறை அப்படின்றது சுக்கிரன், அங்க பூஜை அறை இருக்கிறது குரு. அப்ப என்னன்னா சமையலறையில வந்து பூஜை அறை இருக்கின்ற பொழுது அந்த வீடு வந்து ஒரு பெண்ணால் வளர்ச்சி அடையும். ஏன்னா சுக்கிரன்னா யாரு? பெண். குருனா எது? வளர்ச்சி அப்படின்னு அர்த்தம். அப்போ முதல்ல ஒரு பெண் வந்து தெளிவான நிலையில இருக்கணும்னா அவளுடைய சமையலறை எப்படி இருக்குமா? தெய்வீகமா இருக்குமா. எப்படிப்பட்ட உணவுகள்? தெய்வீகமான உணவுகள். உடலை கெடுக்கும் காம உணர்ச்சி அதிபதி யார்? உடலை கெடுக்கக்கூடிய காம உணர்ச்சிக்கு அதிபதி யாரு? RAGU. அப்போ உடலை கெடுக்காத காம உணர்ச்சினா அது சுக்கிரன். உடலை கெடுக்காதது அப்படின்னா யாரு வருவாரு? சுக்கிரன் வருவாரு. கெடுக்கிறது, அழிக்கிறது, டோட்டலி அவுட், அடிக்ட் அப்படின்னாலே அது எந்த கிரகத்தை குறிக்கும்? ராகுவை தான் குறிக்கும்.